வணக்கம். இந்த மூணு விஷயத்த செய்கிறது மூலயமா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்படுற உங்கள் ஒய்ஃபை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி ஹாப்பியாக இருக்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, ரூட் காஸை கண்டுபிடிக்கணும். அதாவது எதனால் உங்கள் ஒய்ஃபு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்படுறாங்கன்றதை கண்டுபிடிங்க. மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஆஃப்டர் the delivery குழந்தைய ஹேண்டில் பண்ணுறதுல நிறைய பேர் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படுறாங்கன்னு நம்ம பசங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, ஆஃபீஸில் ஒர்க் டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும், இல்லை போகிற வரும்போது டிராஃபிக் ரொம்ப ஹெவியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்னால ஆகுது. ஸோ இந்த ரூட் காஸை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணணும். எக்ஸாம்பிள், இப்போ ஆஃபீஸில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பேச்சு போடுங்க. ஆஃபீஸில் என்ன நடக்குது, எப்படி அதை ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட இன்புட்டை வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக கொடுங்க. நீங்கள் வந்து ஒரு ஹஸ்பண்டாக கொடுக்கக்கூடாது, ஒரு கொலீகாக இருந்தீங்கன்னா எப்படி நீங்கள் சொல்லுவீங்களோ அதை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியாக சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறமா நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணுவாங்க, ஒய்ஃப் வந்து ரொம்ப கோவப்படுறாங்கன்ட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுங்க. நீங்கள் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வந்து நீங்கள் ஒரு ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் குழந்தைய பார்த்துக்கும் போது அவங்க ஒரு ரெண்டு ஹவர் ஃப்ரீயாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை செய்வாங்க, சாப்பிடுவாங்க, ரீல்ஸ் பார்ப்பாங்க. ஸோ அதனால் அந்த ட்ரிகரிங் ஃபேக்டரை முதல்ல கட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த கோவப்படுற ஃப்ரீக்குவன்சி எபிசோட்ஸ் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எதிர்த்து எதிர்த்து பேசுகிறது. எக்ஸாம்பிள், இப்போ நம்ம மேலே மிஸ்டேக்காக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அடங்கி தாங்க போகணும். சொல்லணுன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க, நீங்கள் மிஸ் அவுட் பண்ணியிருப்பீங்க. Mistake is yours. So நீங்கள் அப்பாலஜைஸ் பண்ணிவிட்டு அதை அது அடுத்த தடவை வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணாமல் இருக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப வந்து கீழேயும் போயிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லி அதை வந்து சார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளுங்க. என்னடா அவன் கோவப்படக்கூடாதுன்னு சொல்கிறானே நினைக்காதீங்க. மூணாவது விஷயம் அதுதான். அவங்க மேலே மிஸ்டேக் இருக்கும்போது நீங்கள் அதே மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து கொஞ்சமாக ரைஸ் பண்ணுங்கள். அதாவது யூஸ்வலாக நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறத காட்டிலையும் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நீங்கள் வந்து ரைஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து ஈக்குவல் ஆகும், அந்த லோடு வந்து ஈக்குவல் ஆகும். ஏன்னா இல்லைனா அவங்க ஒரு சைடாக கோவப்பட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் அமைதியாக இருக்க இருக்க என்னாகும், இன்னும் உங்களோட கோவம் வந்து அதிகம், கோவம் ஒரு ஒரு டைம் கோவப்படும் போது ரொம்ப அதிகமாக கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் அவங்க மேலே மிஸ்டேக் இருக்கும்போது இல்லை நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது சொல்லும்போது அப்படின்னும் போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அதை சொல்லுங்கள். அவங்க அதை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ தான் அந்த லோடு வந்து ஈக்குவல் ஆகும், எல்லாமே சரியாகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.